வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பாவூர்சத்திரம் செல்வ விநாயகபுரத்தில் கரெக்டாக திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் ஒரு நாலு புள்ளி இருபத்தஞ்சு சென்ட் லேண்டில் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடியில் ஒரு அட்டகாசமான மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீடு, நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது இந்த வீடு. இருபது அடி ரோடு, பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது, போர்வெல் வாட்டரும் இருக்குது. ரெண்டு ரெண்டு தண்ணி வசதி கொண்ட ஒரு சூப்பரான வீடு. வீடு அட்டகாசமாக இருக்குது. நல்ல பெரிய வீடு, ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்ரூவல் பிளாட்டு, லோன் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டோட மெயின் டோர் சூப்பராக இருக்குது. கேட்டு கேட்டுக்கு அப்புறமா அப்படியே பார்க்கிங் ஏரியா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் டைல்ஸு சூப்பராக இருக்குது. வீட்டோட பார்க்கிங் வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. கலர் மேட்சிங் சூப்பராக இருக்குது வீட்டுக்கு. வீட்டுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடி அஞ்சு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நிலம் எல்லாமே தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு சூப்பராக இருக்குது. வீடு நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. யார் பார்த்தாலும் வீடு பிடிக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது வீடு. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரைனைட் வச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க வீடு. அதனால் இன்னும் அழகாக இருக்குது வீடு. அதுக்கு ஏற்றாப்புல பெயிண்டிங் சூப்பராக இருக்குது. ஹால் நல்ல பெரிய ஹால், பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமாக இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட சின்ன பெட்ரூம் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம் தான் மூணுமே. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா பெயிண்டிங்கும் அந்த வீட்டுக்கு போட்டிருக்கிற பொருட்களும் கரெக்டாக மேட்சிங்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் வீடு இன்னும் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி பிரச்சனையே இருக்காது. சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. ரெண்டு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் கபோர்டு ஒர்க் பண்ணக்கூடிய அளவில் ஸ்பேசஸ் நிறைய விட்டுருக்காங்க. ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் தான். இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், வீட்டுக்கு நம்ம டேஸ்ட்டில் ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு சூப்பராக இருக்கும் பார்க்க.
வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன், பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஸ்லாப் இருக்குது, நிறைய இடம் விட்டுருக்குறாங்க ஸ்டோரேஜுக்கு. கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு சூப்பராயிரும். உங்களுக்கு கிச்சன்லேயே ஒரு பக்கமாக டைனிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் வெளிச்சம் நல்லாயிருக்கும், காற்றோட்டத்துக்கும் பிரச்சனை இருக்காது எப்போவுமே. செல்வ விநாயகபுரம் நல்ல வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா பாவூர்சத்திரத்தில். ஏன்னா நிறைய வீடுகள் இருக்குது இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே. நிறைய வீடு இந்த ஏரியாவில் சேல்ஸுக்கும் இருக்குது. நல்ல பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு இனோவா மாதிரி ஒரு பெரிய கார் நிற்கும் உள்ள. கரெக்டாக ஈசான மூலையில் போர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு போர்வெல் வாட்டரும் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது. நீங்கள் வீடை பத்திரம் போட்டிங்கன்னா தீர்வு கட்டினா ஆட்டோமேட்டிக்காக பஞ்சாயத்து வாட்டர் எடுத்துக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே சைடில் உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கு ஒரு பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க, காமனாக யூஸ் பண்ணுறது மாதிரி. வீட்டோட மேல் மாடிக்கு போகிற படி, படியிலே உங்களுக்கு கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க படிக்கு. கம்ப்ளீட் ஆகலை வீடு, ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகிட்டு இதில் எஸ்எஸ் பைப் போட்டு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக சுற்றி வீடுகள் இருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வரும் இந்த வீடு. வீட்டோட மேல் மாடி தேவையான கூட நீங்கள் முன்னாடியும் ஒரு பெட்ரூமோ இல்லை ரூமோ எடுத்துக்கலாம். மேல் மாடியில் உள்ள பெட்ரூம் பெரிய பெட்ரூம், பதினாறுக்கு இருபது அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூமோட நீங்கள் பெரிய பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கு எப்படியோ அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அட்டாச் பாத்ரூம் தான். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூம், பெருசாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸு மேலே வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. negotiable தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால லோன் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.